அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Winxclass Academy சார்பாக New syllabus based நம்ம வந்து டெஸ்ட் பேட்சுக்கு வந்து கொடுத்துருந்தோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடந்தது, பேட்ச் த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லுவோம். ஸோ அந்த டெஸ்ட்டில் எடுத்த மாணவர்களோட மார்க் ப்ளஸ் ரேங்க் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம test batch ஸ்டூடெண்ட்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இது ஒன்லி முழுக்க முழுக்க வந்து நம்ம test batch ஸ்டூடெண்ட்டுக்காக க்ரியேட் பண்ண வீடியோ, ஓகேங்களா? நேற்று நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிருப்பீங்கப்பா. ஸோ அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்றதை கூகுள் ஃபார்மில் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதில் ரம்யா மயிலாடுதுறை வந்து first rank ninety five question வந்து சரியாக போட்டிருக்காங்க. டி பிரியா பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ரேங்க் வந்து தொண்ணூற்றி மூணு கொஸ்டின் சரியாக போட்டிருக்காங்க. கோபின்றவர் வந்து தொண்ணூற்றி ஒரு கொஸ்டின் சரியாக போட்டு தேர்ட் ரேங்கில் இருக்கார். அதே மாதிரி டேனியல்ன்றவரும் பார்த்தீங்கன்னா அரியலூரில் தொண்ணூற்றி ஒரு கொஸ்டின் போட்டு தேர்ட் ரேங்கில் இருக்கார். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா குமரேசன், சுபாங்கெல்லாம் ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் அப்படியே வராங்க. ஃபிஃப்த் ரேங்கே ஒரு மூணு பேர் எடுத்திருக்காங்க, ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் eighty eighty nine eighty nine eighty eight வருது. ஸோ எயிட்டி எயிட்டி ப்ளஸ்ன்றது நிறைய ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோ மூலிமா என்ன சொல்ல வரேன்னா, இது ஃபஸ்ட்டு டெஸ்ட் தான், ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. மேபி நீங்கள் லேட்டாக கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வரும்பொழுது கண்டிப்பாக எல்லாருமே டாபிக் டெஸ்ட் நம்ம நூறு வைக்கிறோன்னா கண்டிப்பாக அதில் நைன்ட்டி ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நம்ம இரநூறு கொஷினுக்கு நம்ம டெஸ்ட் வைக்கிறோன்னா கண்டிப்பாக அதில் ஒன் எயிட்டி ப்ளஸ் போடுறீங்களான்னு பாருங்கள். ஒரு டெஸ்ட்டில் மார்க் குறையுது அப்படின்னா ஏன் குறையுது, நம்ம என்ன படிக்காம விட்டோம், என்ன டாப்பிக்கை மிஸ் பண்ணிட்டோம், இல்லை படித்த டாப்பிக்கில் கொஷினை ஏன் சரியாக அட்டன் பண்ணல அப்படின்றத நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களே வந்து நம்ம அடுத்த டெஸ்ட்டில் நல்லா மார்க் எடுக்கணும், இன்னும் நம்ம நல்லா நல்லா படிக்கணும் அப்படின்றத நீ நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து டெவலப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் test batch வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும், ரைட்டா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். syllabus சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழில் நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க, முழுமையாக உங்களால் எடுக்க முடியுதா, மேக்ஸில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்றது ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க, அடுத்தடுத்த டெஸ்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, அதை இன்க்ரீஸில் இருக்கீங்களா டிக்ரீஸில் இருக்கீங்களான்னு பார்க்கணும். என்றைக்குமே டிக்ரீஸில் போயிடக்கூடாது, இன்க்ரீஸில் போகணும். இந்த டெஸ்ட்டில் இவ்வளோ எடுத்திருக்கோம், அடுத்த டெஸ்ட்டில் இதை விட இன்னும் கூடுதல் எடுக்கணும், அடுத்த டெஸ்ட்டில் இன்னும் கூடுதல் எடுக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வரும்போது எந்த டெஸ்ட் வச்சாலுமே கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு வச்சா நைன்ட்டி ப்ளஸ் வரணும், அது இரநூறுக்கு வச்சா ஒன் எயிட்டி ப்ளஸ் வரணும். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்மளால் group four கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த டெஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணி நல்லா வந்து படிங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கிற அனைவருமே வந்து நைன்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணணும். ஜஸ்ட் ஒரு நூறு கொஷின் தான், ரைட்டா? ஸோ வந்து நீங்கள் அழகாக வந்து இலக்கணம் தான் இருக்குது தமிழில், ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. மேக்ஸில் அந்த சின்ன சின்ன டாப்பிக்கை தான் கொடுத்துருக்கேன், ஒரு டாப்பிக் தான் எழுத போகிறீங்க ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு பத்து கொஷின் தான் கேட்குறேன். ஸோ தமிழும் மேக்ஸும் நல்லா ஸ்கோர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிகே ஓரளவுக்கு படித்து வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கப்பா. ஸோ இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, ரேங்க் லிஸ்ட் நம்ம test batch குரூப்லேயே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்கன்னு வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் கூகுள் ஃபார்மில் சரியாக வந்து மார்க்கை வந்து சப்மிட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதனால் வந்திருக்காது. அடுத்தடுத்த டெஸ்ட்டுகளில் உங்கள் நீங்கள் மார்க்கை வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துடும், ஓகேங்களா?
அதனால் ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. மேக்ஸிமம் நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து revision test, full mark test, so அந்த மாதிரி தான் கொடுப்போம். இது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுன்றதுனால நீங்கள் எந்தளவுக்கு படிச்சிருக்கீங்க, எந்த எந்தளவுக்கு மார்க்கை ஸ்கோர் பண்ணுறீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுனால ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கே உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.